நாலு வரமிளகா, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். நாலு வரமிளகாயும் ஒரு பேனில் சேர்த்து வறுத்துக்குங்க. அதோடு வெந்தயம் கடுகையும் சேர்த்து வறுத்துக்குங்க. இது பூண்டு மிளகு மருந்து குழம்பு. இந்த குளிர் குளிர்காலத்தில் எல்லாருக்கும் சளி பிடிக்கும். இது செஞ்சு கொடுத்தா சளி விலகும். அந்த மாதிரி தாய்ப்பால் கொடுக்குறவங்களுக்கும் நல்லா பால் சுரக்கும். மிதமான தீயில வறுத்துக்குங்க. அது ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி மல்லித்தூள் மஞ்சத்தூளையும் கலந்து நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. ரெண்டு தக்காளி, ஒரு லெமன் சைஸ் புளி, அரைச்ச விழுது, பதினஞ்சு பல் பூண்டு. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலையை சேர்த்து தாளிச்சுக்கோங்க. அதோட பூண்டையும் சேர்த்துக்கோங்க. பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. மிதமான தீயிலேயே வறுத்துக்கோங்க. புளிக்கரைசலில் ரெண்டு தக்காளியை சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. அது இன்னும் சுவையை கூட்டும். அதை கடாயில் மாற்றிக்கோங்க. கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதோட அரைச்ச விழுதியும் சேர்த்து மிக்சி ஜாரையும் கழுவி அதில் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு மருத்துவ குணம் கொண்டது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. உப்பு செக் பண்ணிக்கோங்க. அதில் மூணு முட்டையை சேர்த்துக்கோங்க. அஞ்சு நிமிஷம் மூடி வேக வைங்க. ஒரு சர்விங் பிளேட்டுக்கு மாற்றி சாப்பிட்டு சந்தோஷப்படுங்க. Thank you for வாட்சிங்.